ரவை வீட்டில் இருந்தால் நினைத்த உடனே செய்து சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்நாக் தான் இது. இதன் சுவையும் வேறு லெவலாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். வாங்க பார்ப்போம் எப்படி செய்வதென்று. நாலு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கிரேட் பண்ணிக்கோங்க. பின்னர் நீர் விட்டு அதை கொஞ்சம் ஊற விடுங்க. ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி இரண்டு மூன்று பச்சை மிளகாயை அரைந்து போட்டுக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இரண்டு கப் நீர் ஊற்றுங்க. அது ஐநூறு மில்லி லிட்டர். தேவையான அளவு உப்பு. பின் ஊற வைத்த கிழங்கை அதில் போட்டுக்கோங்க. நீர் கொதித்து வரும்போது போட்டுக்கோங்க. ஒரு கப் வறுக்காத ரவை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் செய்யுங்க. வெங்காயக்கீரை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கீரை இருந்தால் அதையும் சேர்த்து கொள்ளலாம். நன்றாக மிக்ஸ் செய்துவிட்டு ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. பின்னர் இந்த மாதிரி உருண்டைகளாக்கி வடை போல் செய்து கொள்ளுங்கள். இப்போது எண்ணெயில் போட்டு பொரித்து கொள்ளுங்கள். தக்காளி சோஸுடன் சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் செய்து பாருங்கள். Thank you.